செல்வ செழிப்பை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மிகளும் பூமியில் இருக்கும் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் சன்னதிக்கு வந்து அவரை வழிபடுகின்றனர். இந்த தமிழ் மாதத்தில் வரும் ஒரு ஒரு தேய்பிறை அஷ்டமி நாளன்றும் அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து வழிபாடு செய்யும் இந்த நன்னாளில் நாமும் வழிபடும் போது ஸ்வர்ண பைரவரை நம்ம வீட்டில் செல்வம் தங்குறதோட நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட சந்ததிகள் அனைவருமே செல்வ செழிப்பை பெற்று நலமோடு வாழ்வோன்றது நம்பிக்கை. முதலில் விநாயகரை வணங்கிட்டு அவங்களுக்கு மலர் அருகம்புல் சாத்திட்டு நம்ம பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம். சின்ன சிகப்பு துணியில 27 மிளகு வைத்து அதை முடியா கட்டி நல்லெண்ணெய் தோய்த்து நம்ம தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் போது இந்த தேய்பிறை அஷ்டமி தினத்துல நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அடுத்த மாதம் வருகிற தேய்பிறை அஷ்டமிக்குள்ளரே நம்மளோட பிரச்சனையெல்லாம் தீரும். இந்த மிளகு தீபம் பைரவருக்கு ஏற்றி வணங்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னா, முதல்ல பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தீரும், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும், இழந்த செல்வத்தை மீண்டும் பெற முடியும். அதே போல் நம்ம கடன் கொடுத்துருக்கோம், கடன் வசூலாகணும் அப்படின்னாலும் பைரவரை வேண்டி மனதார நினைத்து பிரார்த்தனை செய்து அவருக்கு மிளகு தீபம் ஏற்றிட்டு வரும்போது நமக்கு கண்டிப்பாக நல்ல செய்தி கிடைக்கும். அதே போல் நமக்கு வந்து கடன் அதிகமாக இருக்குது, நகை திருப்ப முடியல, நகை வந்து நம்ம நிறைய அடமானம் வச்சிட்டோம், அதே போல் நமக்கு நகைகள் வாங்க முடியல, நம்ம பெண் குழந்தைங்களா வச்சுருந்தோன்னா நகைகள் வந்து 1 கிராம் கூட வாங்க முடியல, அதனால் நம்ம தங்கம் வாங்குறதற்கும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம வணங்கும் போது பைரவர் நமக்கு நம்ம கேட்ட வரங்களை அப்படியே நமக்கு கொடுப்பாங்க. அதே போல் இந்த தேய்பிறை அஷ்டமியில் பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டோன்னா நமக்கு காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். இப்போ நமக்கு நோய்கள் இருக்குது, நோய்வாய்ப்பட்டிருக்கோம், இப்போ வந்து நமக்கு கடன் தொல்லை, கடனும் நமக்கு ஒரு தொல்லை தான், அது போல் பிரச்சனை இருந்தாலும் இப்போ நம்ம வந்து வெளியில் போகிறோம் வர்றோம், நமக்கு வந்து பாதுகாப்பு அரணாகவும் இந்த தீப வழிபாடு நமக்கு இருக்கும். நமக்கு எப்போதுமே kalabairavr வந்து நமக்கு துணையாக இருப்பாங்க. பஞ்சதீபங்கிறது நம்ம ஒன்றா 5 எண்ணெய்களை ஊற்றி ஏற்றாமல் தனித்தனி அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் போட்டு தனித்தனி அகல் விளக்கில் நம்ம ஏற்றிக்கணும். மிளகு தீபத்தில் அது எரியலைன்னா அதில் ஒரு சூடம் போட்டு தீபத்தை ஏற்றிக்கங்க. ஏன்னா அது துணி இருக்கிறதுனால அது எரியாது. அதனால ஒரு சூடத்தை போட்டு நம்ம தீபம் ஏற்றும் போது அந்த மிளகு தீபம் நல்லா எரியும். இந்த தேய்பிறை அஷ்டமியில் மட்டும்தான் ஸ்வர்ண பைரவரை வணங்கணுன்னா அப்படி ஒரு எந்த கட்டாயமுமே கிடையாது. தினமுமே ஸ்வர்ண பைரவரை வணங்கி ஸ்வர்ண பைரவரோட அஷ்டகத்தை படிச்சுட்டு வரும்போது நமக்கு பண தேவைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். டெய்லியுமே படிச்சுட்டு வரலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இரவு 8 மணிக்கு இந்த அஷ்டகத்தை படிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து பண தேவைகள் வந்து உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க ஸ்வர்ண பைரவர். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி தினத்தில், பௌர்ணமி தினத்தில் பைரவரோட மூல மந்திரத்தை சொல்லி 108 முறையோ இல்லைன்னா 27 முறையோ நம்ம பைரவரை சொல்லி பூக்களினால் அர்ச்சனை செஞ்சுக்கணும். அந்த மந்திரம் என்னென்னா, ஓம் கிராம் க்ரீம் க்ரூம் கிரைம் க்ரௌம் ஷம் க்ஷேத்ரபாலாய நமக. ஓம் கிராம் க்ரீம் க்ரூம் கிரைம் க்ரௌம் ஷௌம் க்ஷேத்ரபாலாய நமக. இது மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி அவங்கள நம்ம வந்து அர்ச்சனை செய்யும்போது கண்டிப்பாக நம்ம என்ன நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும். பைரவரை தினம்தோறுமே நம்ம வழிபட்டுட்டு வந்தோன்னா நமக்கு அன்றாட வாழ்க்கையில் இருக்க என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தியாகும். இப்போ நம்ம வெளியில் போகிறோம், நம்ம பத்திரமா திரும்பி வரணும். நம்ம போகிற இடத்துலலாம் நமக்கு வந்து துணையாக பைரவர் இருப்பாங்க. நம்ம கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் நமக்கும் பாதுகாப்பு அரணாகவும் இருப்பாங்க. நம்ம குலதெய்வம் தெரியலன்னா நமக்கு குலதெய்வமாக இருந்து நம்மளை வந்து அரவணைச்சு நம்மளை பாதுகாப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தியும் அற்புத நிகழ்வையும் நமக்கு நடத்தி கொடுப்பாங்க பைரவர். அதனால பைரவரை தினம்தோறுமே நம்ம வணங்கிட்டு வருவோம். அதே போல் பைரவரோட அஷ்டகத்தையும் நம்ம படிச்சுட்டு வரும்போது நமக்கு என்ன தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளும் நிவர்த்தியாகும். ஸ்வர்ண பைரவர் நமக்கு அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பார். மனதார நம்பிக்கையோட ஒவ்வொரு அஷ்டமி தினத்திலையும் பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. ஒரு முறை நீங்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதங்களை நிகழ்த்தி கொடுப்பாங்க நம்ம வாழ்க்கையில். நமக்கு இந்த பொருட்கள்லாம் வாங்க முடியுமா, நமக்கும் இது போல் ஆடம்பரமான வாழ்க்கை அமையாதான்னு எதிர்பார்த்துட்டு ஏங்கிட்டு இருக்க நாமெல்லாம் நமக்கும் அது கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு நாள் நம்பி பைரவரை வணங்குங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பார் பைரவர். ஏன்னா அவ்வளோ அற்புதங்களும் சக்திகளும் நிறைந்தவர் தான் பைரவர். செல்வத்தின் பயனான இன்பத்தை முழுவதுமாக பெற பைரவர்களின் அருள் அவசியமாகும். வாழ்வில் வெற்றியும் மன உறுதியும் நிலைத்த மகிழ்ச்சியையும் பெற பைரவர்களை வழிபட வேண்டியது அவசியமாகும். ஆதலால் பைரவர்களை போற்றி வழிபடுவோம். தமிழ் மாதங்களில் வருகிற தேய்பிறை அஷ்டமியில விரதம் இருந்து ராகுகால நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது ஸ்வர்ண பைரவர் நமக்கு கேட்டதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. சக்தியும் ஆற்றலும் மகிமை நிறைந்த இந்த பைரவரை நம்ம வணங்கிட்டு வரும்போது நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப முழுமையாக பிரகாசமாக இருக்குன்றது நம்பிக்கை. நம்ம வாழ்க்கை வந்து சாதாரண நிலையை விட ஒரு மடங்கு மேலே போய் நம்மளோட வாழ்க்கை வந்து முன்னேற்ற பாதையில் செல்லும். தேய்பிறை வளர்பிறை அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, பௌர்ணமி தினத்தில் நம்ம பைரவரை வணங்கி அவங்களுக்கு பிடித்தமான வெல்லம் கலந்த பாயசம், உளுந்து வடை, பால், தேன், பழத்தை நிவேதனமாக படைச்சி தயிர் சாதமும் நிவேதனமாக படைத்து நம்ம ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கும்போது நம்மளோட பாவங்கள் நீங்கி நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கிறதுக்கு kalabairavr நமக்கு துணை இருப்பாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இது போல் ஸ்வர்ண பைரவர் படத்தை வச்சு வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்ல விஷயங்களே நடக்கும். ஸ்வர்ண பைரவரோட அருள் இந்த பதிவை பார்க்குற எல்லாருக்குமே நிறைவாக கிடைக்கட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.